இதான் கியா கேரன்ஸ் கார். இது ஆர்டிஓட்ட வந்திருக்கிற நம்பர் வாங்க, புது வண்டி. இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னா, பிரேக் இருக்குது, ஆக்சிலேட்டர் இருக்குது, ஆனால் கிளட்சு இல்லை. அப்படின்னா இது என்ன வண்டி? automatic. ஆனால் அதான் இல்லை, இது வந்து கியர் வண்டி. இங்கே பாருங்கள், one two three four five top reverse எல்லா கியருமே இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி வண்டி வேணுன்னா வாங்க, சூப்பராக இருக்குது வண்டி, ஓட்டி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ இந்த வண்டி என்ன வண்டின்னு சொல்லுவோம், இதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? ஆனால் அதுக்கு அவங்க ஒரு பேர் வச்சுருக்கிறாங்க, ஐஎம்டி இன்டெலிஜென்ட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. நம்ம வேணால் ஈஸியாக வச்சுக்குவோம் ஒரு பேர், செமி automatic அப்படின்னு சொல்லலாம். ஈஸியாக இருக்கும், உங்கள் எல்லாருக்கும் ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.